அனைத்து ஆன்மீக சொந்தங்களுக்கும் எங்கள் பணிவான வணக்கம். இப்போ எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் தேவலாபுரம் பழமையான பிள்ளையார் கோவில். பாருங்கள், என்ன ஒரு தெய்வீகமாக இருக்கிறாரு, என்ன ஒரு வசீகரத்தன்மை பாருங்கள் கணபதிக்கு. ஐந்து கரத்தனை யானை முகந்தனை இந்த நிலம் பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புத்தியில் வைத்தடி போற்றுகிறேனே. ஆனந்த கணபதியே நமோ நமக, சுந்தர கணபதியே நமோ நமக, ராஜ கணபதியே நமோ நமக, அன்பு கணபதியே நமோ நமக, விக்ன விநாயக நமோ நமக. குருவே சரணம், குருவின் திருவடியே சரணம். ஓம் ஏகதந்தாய் வித்மகே வக்கரதுண்டாய் தீமகே தன்னோ தந்தி பிரச்சோதயா. செய் பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு தொடங்குன்னுவாங்க. நம்மளோட பிள்ளையார் கோவிலில் பார்த்தீங்கன்னா முருகரை வந்து பிரதிஷ்டை பண்ண போகிறாங்க. ஐம்பொன் முருகர் தான், வெள்ளி தேவசேனா கந்த முருகர். அவருக்கு வந்து பால் குட ஊர்வலம் பாருங்கள் எவ்வளோ ஒரு கிராண்டாக நடக்கு. இப்போ ஐயாவுக்கு வந்து பாலாபிஷேகம் நடக்கும். என்ன ஒரு கிராண்டாக பண்ணிகிட்ருக்குறாங்க திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் தேவலாபுரத்தில். ஆன்மீகம் வளரணும், மக்கள் குறையெல்லாம் முருகர் தீக்கணும். ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடி யார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபட சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. அருளும் நலந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குடம் வாழ்க செவ்வேல், ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். கந்தன் திருவடியை சரணடைஞ்சால் போதும், கண்டிப்பாக கந்தர் எல்லாருக்கும் அருள் பாலிப்பார். இந்த பிரம்மாண்டமான பால்கோட ஊர்வலத்தில் ஐயாவுக்கு வந்து பாலாபிஷேகம் நடக்க இருக்கு. அன்பு சொந்தங்களே, அன்பு உள்ளங்களே, ஆன்மீக பெருந்தலையாளர்களே, ஆன்மீக சிந்தனையாளர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இன்னும் ஒரு அற்புதமான ஒரு பால் குட ஊர்வலம் ஐயாவுக்கு வந்து பால் அபிஷேகம் நடக்க இருக்கு. நாங்களும் வேண்டிக்கிறோம், எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும். ஓம் சரவண பவ.